எல்லோருக்கும் வணக்கம். பழங்குடி மக்களை பற்றி பேசலாம். இது நான் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் உள்ள பழங்குடி மக்களை பற்றி பேசப் போகிறோம். இவர்களை பற்றி சமீபத்தில் ஒரு காணொளி பார்த்தேன். அதில் உள்ள தகவல்களை உங்களுக்கு இங்கே திரும்ப தருகிறேன். ஒரு குறிப்பிட்ட தீவில் பழங்குடி மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் அந்த தீவிற்குள் நம்மை போன்ற மனிதர்கள் யாரையும் அனுமதிப்பதில்லை. அப்படி மீறி யாரை அங்கே சென்றால் அவர்களை கொன்று விடுகிறார்கள். கடைசியாக ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்காக உள்ளே சென்றிருக்கிறார். அவரும் கொல்லப்பட்டார். எனவே அரசு உத்தரவிட்டிருக்கிறது, அந்த தீவுக்குள் யாரும் போகக்கூடாது, தடை செய்திருக்கிறது. யாரும் அவர்களை தொந்தரவுபடுத்த வேண்டாம் என்று அரசு முடிவெடுத்திருக்கிறது. ஆனால் சுனாமி வந்த பொழுது என்ன செய்திருக்கார்கள்? இந்த மக்கள் நலமுடன் இருக்கிறார்களா இல்லை, அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்வதற்காக அந்த பகுதியில் அவர்கள் சென்றிருக்கிறார்கள். அநேகமாக விமானத்தின் மூலமோ இல்லது ஹெலிகாப்டர் மூலமோ பறந்து திறந்து அவர்களை பார்த்திருப்பார்கள். என்ன அதிசயம் என்றால், அங்குள்ள மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்கு நகர்ந்து இருந்திருக்கிறார்கள். உயரமான இடத்துக்கு சென்று தங்களை பாதுகாத்துக் கொண்டார்கள். ஆனால் அப்படிப்பட்ட அறிவு நமக்கு கிடையாது. விஞ்ஞானத்தை முன்னேறியாக நம்மை நினைத்து கொண்டிருக்கும் நமக்கு சுனாமி வருவதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள முடியவில்லை. நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள முடியவில்லை. ஏகப்பட்ட பேரழிவிற்கு ஒரு உள்ளானோம். ஆனால் அந்த மக்களுக்கு எப்படி அது தெரிந்தது என்பது ஒரு அதிசயம்தான். இன்னொன்றும் கேள்விப்பட்டிருக்கிறேன், சுனாமி வருவது பல மணி நேரங்களுக்கு முன்பேயே ஆடு மாடுகளுக்கும் பறவைகளுக்கும் தெரியும் என்று. அவர்கள் அங்கிருந்து தப்பி சென்று பாதுகாப்பான இடத்துக்கு சென்று விடுவார்கள். இத்தகைய குணம் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் இருக்கின்றன. ஆனால் அதே குணம் அங்கே ஆதிவாசிகளுக்கும் இருந்திருக்கலாம். அவர்கள் தப்பித்து பாதுகாப்பான இடத்துக்கு சென்றிருக்கலாம். இதை ஒன்று இன்னொரு தகவலை உங்களுக்கு தர விரும்புகிறேன். எனது நண்பர் ஒருவர் திருவண்ணாமலை பகுதியில் உள்ள ஒரு பழங்குடி மக்களிடம் சென்று வாழ்ந்து வந்தார். 2 மாதங்கள் அங்கே வாழ்ந்தார். சென்ற நோக்கம் அவர்களை திருத்துவதற்கு, நம்மை போல் இக்காலத்துக்கு ஏற்ப அவர்களை வாழ வைப்பதற்கு அங்கே சென்றார். ஆனால் 2 மாதங்கள் தங்கி அவர்களுடன் வாழ்ந்த பின்பு அவர் உணர்ந்து கொண்டது, தெரிந்து கொண்டது, நாம் தான் அவர்களை பார்த்து திருந்த வேண்டும் என்று. அவர்கள் இயற்கையுடன் இயற்கையாக வாழ்ந்து வருகிறார்கள். நல்ல திடகாத்திரமாக ஆரோக்கியமாக இருக்கிறார்கள், அமைதியாக அவர்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கிறது. ஆனால் நாம் தான் இந்த விஞ்ஞான உலகத்தில் வாழ்கிறோம் எண்ணிக்கொண்டு நிம்மதியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் அந்த எனது நண்பர் தெரிந்து கொண்டது. அவர்கள் வாழ்க்கையை கூர்மையாக கவனித்து தெரிந்து கொண்டது. அவர்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கிறது, அமைதியாக இருக்குது, நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறது. நாம் தான் இந்த கெட்ட சூழ்நிலையில் ஆரோக்கியம் கெட்டு மனநிலையும் கெட்டு பைத்தியம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலை வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.